தள்ளி விடலை, பூஜாடி தடுக்கி தான் வந்து கீழே விழுந்தாங்க அப்படின்றத மை மூலமாக வந்துட்டு தெரிய வரும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு ராதிகாவோட குழந்தைய வந்துட்டு இவங்க கொன்றுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னதுமே எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு கரு கலந்தது அப்படின்னா வந்துட்டு இவங்க காரணம் கிடையாது. ஆனால் வந்துட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வீண் பழி சுமத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்களே கொஞ்சம் வந்துட்டு மனசு சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்கள சரி பண்ணுறதுக்காக தான் இப்போ எங்கள் அம்மா வந்துட்டு கும்பகோணத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே அங்கே உள்ள போலீஸ் வந்துட்டு யாருமே வந்துட்டு நம்பலை. அவங்க நேரில் வரட்டும் வந்து விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு கால் பண்ணி இந்த மாதிரி அங்கே வந்துட்டு இருக்கிறாங்களா, அவங்க வந்துட்டு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதிர்ச்சியில் வந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோபி இன்னொரு பக்கம் ராதிகா வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கோபிக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு தெரிய வருது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னதுமே வந்துட்டு எப்படி எங்கள் அம்மா வந்துட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ண சொல்வீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம கமலா வந்துட்டு சொல்கிறாங்க, இவர் வந்துட்டு என்னையும் வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு என்ன மிரட்டினாரு அப்படின்னு வந்துட்டு சொன்னதும் கோபியும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வார்ன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் எல்லாமே வந்து ஒரு கூட்டுக்கலவாணியா, அப்போ உங்கள் அம்மா சொன்னதை வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கோபி பயங்கரமான ஷாக்கில் இருக்காங்க. இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து பாக்கியா யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் மறக்காம கான்பாஸ் அலி பண்ணிட்டு.